மூத்தோன் சொல் என்கின்ற பொருண்மையில் உங்கள் மத்தியில் சில மணித்துளிகள் சிந்திக்கலாம் என்று அமர்ந்திருக்கிறேன். கையில் ஒரு குறிப்பு இல்லை. என்னை பற்றி சில பல காலத்திற்கு முன்னால் உத்தமபாளையத்திலிருந்து ஒரு தம்பி முகநூலிலே ஒரு பதிவு போட்டிருந்தான். அந்த பதிவு என்னை கவர்ந்தது. என் பேச்சை பற்றி அந்த தம்பி என்ன பதிவு போட்டிருந்தான் என்றால், பர்வீன் சுல்தானாவை எனக்கு பிடிக்கும், அக்கா என்று நான் என் உடன் பிறந்தோரை கூட அழைப்பதில்லை, அவரைத்தான் நான் அழைப்பேன். அவர் பேச்சாளர் என்பதற்காக அல்ல, அவர் பேசுவது எனக்கு பிடிக்கும் என்பது வேறு செய்தி. இப்படிலாம் எழுதுறார் அவர். அதில் என்ன கருத்து கவர்ந்த ஒரு விஷயம் என்னன்னா, அவர் பேசுகிற எந்த கருத்துமே முக்கியம் இல்லை. சரியா? பர்வீன் சுல்தானா பேசுகிறார் என்று சொன்னால் அவர் பேச்சை கேட்கின்றவர்களுடைய மனதிலே சில அதிர்வலைகள் ஏற்படும். அந்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொள்ளத்தான் அவர் பேச்சை கேட்பதற்காக வருகிறோம். ஒரு மிகப்பெரிய பிடரி கொண்ட சிங்கங்களின் அணிவகுப்பை கண்ட கவிஞரின் மனநிலைக்கு அவர் பேச்சை கேட்போரை அவர் அழைத்து செல்கிறார். அவர் பேச்சை விட முக்கியமானது அவருடைய மனநிலை. இளமை பருவத்திலிருந்து அவர் எந்த மனநிலையில் வளர்ந்தாரோ அந்த மனநிலையில்தான் அவர் பேசிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவர் ஒரு பதிவு போட்டிருந்தார். நான் என் மனநிலையில் நின்று கொண்டு மிக பொறுப்புணர்வோடு என் குழந்தை பருவம் முதல் என்னை வழிபடுத்திய சில சொற்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். மிக சாதாரணமான வாழ்ந்து கெட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த பிள்ளை நான். ரொம்ப பெரிய பணக்காரங்களா இருந்து திடீர்னு ஒரு பெரிய பிஸ்னஸ் லாஸ், 5 குழந்தைகளோடு அம்மாவும் அப்பாவும் நடுத்தெருவில் நிற்கிறார்கள். ஏதோ பண்ணி ஒரு வீட்டில் கொண்டு போய் எங்களை குடி வைக்கிறார். அந்த வீட்டை எங்கள் அம்மா தன்னுடைய நகையெல்லாம் அடமானம் வச்சு விற்று ஓரளவுக்கு வாங்கி பேங்க்லலாம் அடமானம் வச்சு அப்படி எங்களை பாதுகாக்கிறாங்க. அப்போ எனக்கு வயசு 6ஓ 7ஓ.
என் தாய் என்ன செய்தார் என்றால், என் தந்தையார் இதில் ஒன்றும் செய்ய இல்லை. என் தாய் என்ன செய்தார் என்றால், தன்னுடைய 5 பிள்ளைகளையும் மாநகராட்சி பள்ளிக்கூடமாக இருந்தாலும் பரவாயில்லை, என்னால் அவர்களுக்கு பள்ளிக்கூட ஊதியம் கட்ட முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, என் குழந்தைகள் எங்கேயும் வேலைக்கு போக வேண்டாம், அவர்கள் படிக்கட்டும் என்று சொல்லி 5 பிள்ளைகளும் என் தாயார் படிக்க வைத்தார். மதிய வேளையில் சத்துணவு சாப்பிட்டு இரவு நேரத்தில் பசியோடு உறங்கிய நான் வாழ்ந்த காலத்தில் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் அப்படி இருந்திருக்கிறார்கள். அந்த பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளில் பசியோடு உறங்கிய குழந்தையில் நானும் ஒருத்தி. இந்த அளவிற்கு என்னுடைய வாழ்க்கையில் சில முன்னேற்றங்களை நான் கண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் நான் சொல் கேட்டு வளர்ந்த பிள்ளை. என்னுடைய வாழ்க்கையில் நான் சில விஷயங்களை செய்ய வேண்டும், சில விஷயங்களை செய்யக்கூடாது என்கின்ற முடிவிற்கு இந்த அறம் சார்ந்த சொற்கள் என்னை வழிபடுத்தி இருக்கின்றன. அவை பன்மொழிகளில் என்னை வந்து சேர்ந்திருக்குது. அதை நான் இங்க சொல்லி ஆகணும். தமிழில் மட்டுமல்ல, உருது மொழியில் வந்து சேர்ந்திருக்கிறது, ஹிந்து மொழியில் வந்து சேர்ந்திருக்கிறது, அராபிய மொழியில் வந்து சேர்ந்திருக்கிறது. இத்தனை மொழியில் எனக்கு முன்னதாக பிறந்த பெருமக்களினுடைய சொற்கள் தான் என்னை வழிபடுத்தி இருக்கிறது. அந்த சொற்களில் என் ஆன்மாவை பலப்படுத்திய சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு ஒன்றும் ப்ரிப்பரேஷன் வேண்டாம் தானே. இது என் பிள்ளை பிராயத்திலிருந்து நான் சேர்த்து கொண்ட என் மனநிலை, என்னை வளர்த்தி கொண்ட ஒரு விதம். ஐயா பெருந்தகை அவர்கள், ராஜகோபால் ஐயாவுக்கு முன்னால் தலைவராக இருந்த அவர்கள் தலைமையில் இருந்த பொழுது நான் இந்த மேடையில் பேசியிருக்கிறேன். சிறிய பிள்ளையாக இருக்கின்ற பொழுதே நல்ல தமிழ் பேசினால், நல்ல சிந்தனையாளராக இருந்தால் அவர்களை எங்கெனும் தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து தான் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் நல்ல சொற்களை சொல்ல வைக்கக்கூடிய ஒரு பெரும் முயற்சியை இந்த மார்கழி பெருவிழா பெருமக்கள் செய்த வண்ணம் இருக்கிறார்கள். ஒன்று சொல்லுகிறேன் பெருமக்களே, யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் நம்மை வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. அந்த ஒற்றை சொல் என்னை வழிபடுத்திய இந்த சொற்களில் உங்களை வந்து சேர்ந்திருக்குமே ஆனால், இதோ 3 நாட்களாக கடுமையான பயணத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய பயண களைப்பும் தீர்ந்து என் பயணம் வெற்றிகரமான பயணமாக அறிவிக்கப்படும் என்பதனை மட்டும் இறைவனிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு கிறிஸ்துமஸ் நாள், இயேசு பிறந்த தினம்.
எதற்காக இயேசுவை கொண்டாடுகிறோம்? நீங்க மார்க்கம்லாம் விட்டுடுங்க. இப்போ கணபதியினுடைய வழிபாட்டை முடித்து நான் உட்கார்ந்து, இன்றைக்கு கிறிஸ்துமஸ் திருநாள். நான் எப்பொழுதுமே என்னுடைய மனநிலையில் என்னுடைய மூத்தோர்கள் என்னை எப்படி வழிபடுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், எந்த ஒரு வார்த்தைக்கும் எந்த ஒரு மனநிலைக்கும் அடுத்த பக்கம் என்று ஒன்று உண்டு. அடுத்த பக்கத்தை சரியாக விசாரிக்காமல் ஒரு முன்னால் இருக்கின்ற பக்கத்தை விசாரித்து விட முடியாது. ஒற்றை கண்ணை இழந்து ஒருவன் வருகிறான் என்றால் இவன் அடித்து விட்டான் என்று சொன்னால் உடனே நீதியை எழுதிவிடாதீர்கள், தீர்ப்பை எழுதிவிடாதீர்கள். அவன் ஒரு கண்ணை இழந்ததற்கு காரணமாக இருந்தவன் இரண்டு கண்களையும் இழந்து உங்கள் முன்னால் வரக்கூடும். எதையுமே உடனடியாக நாம் தீர்ப்பு சொல்லிவிட முடியாது. விசாரிப்பது என்பது நின்று நிலை பெற்று விசாரிப்பது என்பது. இன்றைக்கு கிறிஸ்துமஸ் திருநாள். இந்த உலகத்தில் இன்றிலிருந்து 2023 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நாளில் ஒரு குழந்தை பிறக்கிறது. இது வரலாறு. அந்த குழந்தை பிறக்கின்ற பொழுது எந்த நிலையில் அந்த குழந்தை பிறப்பதாக நமக்கு சொன்னார்கள்? எங்கே பிறந்தது அந்த குழந்தை? இப்ப நான் ஒன்றும் கிறிஸ்துவர் கிடையாது, நான் இங்க பிரச்சாரமும் செய்ய வர இல்லை. நான் உண்மையை விசாரிக்கிறேன். என் மனதிற்கு நான் சொல்லுகிறேன். என் ஆன்மா என் மனம் எதை நம்புகிறேனோ அதை என் மக்களுக்கு நான் சொல்லுகிறேன். எங்கே பிறந்தார் என்று சொல்கிறார்கள்? மாட்டுத் தொழுவத்தில். ஏன் மாட்டுத் தொழுவத்தில் பிறக்க வேண்டும்? நாம் இந்த கேள்வியை கேட்டதே இல்லை. அவங்க வீட்டில் தானே இருந்தாங்க, நல்லபடியாக தானே இருந்தாங்க, ஏன் வெளியேறினாங்க? அந்த குழந்தையினுடைய தகப்பனார் யார் என்று தெரியாது. அது இறை குழந்தை என்று நம்பக்கூடியவர்கள் மட்டும்தான் அதை நம்பினார்கள். மற்றவர்கள் அவர்களை துரத்தி விட்டார்கள். அப்படி வரலாறு இருக்கா? இல்லை. இது ரொம்ப ஆழமா ஒரு வரலாறை படிச்சு பார்த்தா, குடி உரிமை இல்லாமல் குடி உரிமை பெறுவதற்காக நாடு விட்டு நாடு அலைந்த பெரும் கூட்டங்களில் ஒருத்தி மரியன்னை. குடியுரிமை கிடையாது அவங்களுக்கு, அவங்க இருந்த நாட்டில் அப்படி அகதியாக அலைகிறார்கள். போகும் பொழுது ஒரு இடம் கிடைக்குது, அந்த இடத்துலையும் அவர்களுக்கு இடம் கிடையாது, தொழுவத்தில் கிடைக்கும். நான் ஒருத்தரை ரொம்ப பாராட்டணும் இன்னைக்கு, அந்த குழந்தைய பிறந்த இன்னைக்கு. நீங்கள் இறைவன் இறை நம்பிக்கை கொண்டதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், ஒரு வரலாறு இவ்வளோ காலமாக நம்ம கூட வருதுன்னா அந்த வரலாறை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம் என்பதுதான். நான் ரொம்ப யாரை தெரியுமா பாராட்டுறேன் அதில்? இந்த ஜோசப்னு ஒரு மனுஷங்க மரியன்னையுடன் இருந்தார். இது கடவுளின் குழந்தை என்று அவர் நம்பினார். அதற்கு பின்னால் மரியன்னையை கரம் பிடித்து மரியன்னையுடனேயே தன்னுடைய இல்வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்தவர் ஜோசப். நம்ம யோசிக்கிறதே இல்லை. ஒரு துணை இப்படி இருக்க முடியுமா? இறை நம்பிக்கையில் இப்படி இருக்க முடியுமா? இறை நம்பிக்கைன்னு வந்துருச்சுன்னா நீங்கள் அசாதாரணமான பணிகளை நீங்கள் செஞ்சிடலாம். அப்படிப்பட்ட அசாதாரணமான ஒரு பணி தான் ஜோசப் செஞ்சது.
இந்த குழந்தை பிறந்ததில்ல, 29 வருஷம் வாழுது. நீங்கள் வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் மறுபடியும் இதை சொல்கிறேன். மற்றவர்கள் காது வழியாக வருகின்ற நம்பிக்கைகள் எல்லாம் வேற, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஜீசஸ் என்னை பொறுத்த அளவில் இறைவன் இல்லை, அவர் இறைவனிடமிருந்து வந்த ஒரு திருத்தூதர். அந்த கூட்டத்தில் இருந்து வந்தவள் நான். அந்த குழந்தை 29 ஆண்டு காலம் வரைக்கும் ஒரு தச்சனாக இருக்கிறதுங்க. தச்சன் 3 வருஷம்தான், 33 வருஷம் கூட அவருக்கு முழுமையடையில அவர் அதிகார வர்க்கத்தினரால் கொல்லப்படுகிறார். 3 வருஷம் சமூகத்தில் களமாடியதனால் 2023 ஆண்டுகள் கழித்தும் இதோ இந்த நிலையிலும் அவர் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறார். அந்த 3 ஆண்டுகளில் அவர் செய்த ரிஃபார்மேஷன் என்ன? என்ன செஞ்சார் அவர்? கோயிலுக்குள்ள நுழையிறாருங்க. கோயிலுக்குள்ள நுழைஞ்சு சொல்றார், கோயில்கள் என்பது வியாபார தளம் அல்ல, இது ஆன்மீக தளம், வியாபாரிகள் வெளியேறுங்கள் என்று சொல்லி முதல் குரல் கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. 2023 வருஷத்துக்கு முன்னால ஒரு பெண்ணை வந்து தப்பு செஞ்சிட்டா அப்படிங்கிறதுனால நிக்க வச்சு கல்லால் அடிக்கிறாங்க. நான் கூட ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்கேன், அழகிகள் தான் கைதாகிறார்கள், அழகன்களை பற்றி குறிப்பே கிடையாது. 2 பேர் சேர்ந்து செய்யாமல் ஒருத்தி மட்டும் செய்யக்கூடிய பாலியல் பிழையா அது? 2 பேருக்கும் தானே. அப்ப ஏன் ஆண்களுக்கு மட்டும் அங்கே இல்லை தண்டனை? அங்கேயும் அப்படிதான் இருந்திருக்கு. வச்சு கல்லடிச்சு அவளை சாகடிக்கணும். மகதலினால் அவ பேரு. சாகடிக்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து நிற்கிறாங்க. ஓரமா ஒரு பாறையில உட்காந்துருக்காரு நம்ம ஆளு. என்ன இருக்கும் அவருக்கு அப்போ வயசு? ஒரு 30 வயசு, 30 31 வயசு உட்காந்துருக்காரு. எல்லாரும் அவரை பார்க்குறாங்க, கல் எடுக்கிறாங்க, எல்லாரும் கல் எடு. டக்குன்னு மண்ணில் பெருசா அப்படி எழுதுறாருங்க. ஏதோ என்ன எழுதுனான் தெரியுமா அந்த மனுஷன்? உங்களில் யார் பாவம் செய்யவில்லையோ அவர்கள் முதல் கல்லை எறியுங்கள்ன்ட்டார். ஏன்னா அவ செத்து போகணுன்ட்டு எவன் ஃபர்ஸ்ட் கல் எடுக்கிறானோ அவன் தான் முதல் பாவத்தை செஞ்சவனே. இப்படி குரல் கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. யார் யார் பிறந்த நாளையோ கொண்டாடுகிறோம் இல்லையா, அவருடைய பிறந்த நாளையும் தான் கொண்டாடுவோமே. நான் கூட கேக் வாங்கிட்டு வந்தேன். தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக யோசித்த தலைவர்களில் ஒருவர் இயேசு கிறிஸ்து. இப்படித்தான் நான் இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்த மனிதர்களில் அல்லது நான் வாசித்த பெருமக்களில் என் மனதிலே ஆழமாக இடம் பிடித்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100லிருந்து 200 பேர் இருக்கிறாங்க. 100லிருந்து 200 பேர்களை என் மனதிலே நான் ஆழமாக விதைத்து வைத்திருக்கிறேன். அவர்களுடைய சொற்கள். பைபிள் தொடங்கிட்டேன், இயேசு கிறிஸ்து பற்றி பேசிட்டேன். பைபிள்லேருந்து ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு என்னுடைய பேச்சை நான் சொல்கிறேன். நான் ஒரு விஷயத்தை இன்னைக்கு சொல்கிறேங்க இந்த மார்கழி பெருவிழாவில்.
இயேசு கிறிஸ்துவ பற்றி பேசுவதற்கோ பைபிளை பற்றி பேசுவதற்கோ கிறிஸ்துவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பகவத்கீதையை பற்றி பேசுவதற்கு இந்துவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. குரானை பற்றி பேசுவதற்கு முஸ்லீமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனிதனாக இருந்தால்தான் இதை எல்லாவற்றையும் படிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இதை படிச்சா பாவம், அதை படிச்சா பாவம்னு சொன்னவன் தான் பாவி. எல்லாவற்றையும் வாசித்தல், எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளுதல். அப்படி தெரிந்து கொள்ளுகின்ற பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டில் தானே நாம் வாழ்கிறோம். எனக்கு தீபாவளி வந்து அவ்வளோ பிடிக்குங்க. அதிரசம் வரும், 10 வீட்டில் இருந்தாவது வரும்னு எனக்கு தெரிஞ்சிடும். இது இந்த மூலை வீடு, இது வந்து 3வது வீடு, அது 4வது வீடுன்ற டேஸ்ட் தெரியுங்க. ஒரு 10 வருஷமா வருது அதிரசம் வருது, ஆனால் எல்லாம் ஒரே டேஸ்டாக இருக்குது. எந்த கடையிலேருந்து வாங்கினாங்கிறது கிளீனாக தெரியுது. நாம் ஏதோ ஒன்றை இழந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அந்த ஒன்றை மட்டும் இழந்துவிடக்கூடாது என்று பிடித்துக் கொள்வதற்காகத்தான் சில மூத்தோன் சொற்களை கொண்டு வந்திருக்கிறேன். சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது 7ஆம் கிளாஸ் படிக்கிறேன். நான் எவ்வளவு குழந்தையாவே இருந்திருக்கிறேங்க நான் சின்ன வயசுல. உண்மைங்க, 10-15 வயசு வரைக்கும் குழந்தையாவே இருந்தாதாங்க 15 வயசு வரை அப்புறமா அப்படி வளர முடியும். 7 வயசுல முத்தல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அது எங்க இருந்து 16 வயசுல ஞானத்தை தேடி போறது? அதுக்கு தான் எல்லாம் தெரியுதே. 6 வயசுல எல்லாம் தெரியுதே. ஒரு குழந்தைமையை பறித்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இவ்வளவு வயது கடந்து மூத்தோன் சொல் உள்ளே நிற்கிறது என்றால் மூங்கில் போல வளர்ந்திருக்கிறேன். ஒரு மூங்கில் வளர்கின்ற பொழுது ஒரு அடி வளர்றதுக்கு 4 வருஷம் ஆகும். அடுத்த 5வது வருஷத்துல 80 அடி வளரும். அது திடீர்னு வளர்ந்த 80 அடி அல்ல, 4 வருடங்கள் அது வேர் பாய்ந்து இருப்பதற்கான வெளிச்சம்தான் 5வது வருடத்தில் 80 அடியாக வளர்வது. அடிப்படையில் சில விஷயங்களை நாம் குழந்தைகளுக்கு தந்தாக வேண்டும். 7ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு பிரஷ்ஷை வாங்கி கொடுத்துச்சு எங்க அம்மா. எல்லாம் அந்த கறி போட்டு தானே தேய்ச்சிட்டு இருப்போம். கறியை போட்டு கடகடான்னு மெல்லுவோம் வேற. அதை எடுத்து ஃபுல்லாக தேய்ச்சிட்டு தான் I think நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா வந்து ப்ரஷ் வாங்கி கொடுத்தாங்க. படுக்கையில் வச்சுக்கிட்டு எப்போ விடியோன்னு ராத்திரிலாம் தூங்காமல் படுத்திருந்துருக்குறேங்க நான். எனக்கு தெரியாதுங்க நைட்டும் தேய்க்கலான்னு.
அவ்வளவு குழந்தையாக இருந்திருக்கிறேன். ஒரு கிளிப்புங்க, ஒரு கிளிப்புக்காக ஒரு வாரம் தவம் இருந்து 3 நாட்கள் தலையணையில் வைத்து ரம்ஜான் அன்றைக்கு காலையில எழுந்திருச்சு அதை போட்டுக்கொண்ட அந்த பெருமிதம். இன்றைக்கு என் குழந்தைகளை நான் இந்த பரவசத்திற்கு கொண்டு செலுத்த முடியவில்லையே. சந்தோஷப்படுத்திருங்க பாப்போம் பிள்ளைகளை. எவ்வளவு கொடுத்தாலும் சந்தோஷம் வரமாட்டேங்குது. அப்படி என்றால் ஏதோ ஒரு சொல்லில் நாம் பின்னடைவு கண்டிருக்கிறோம், ஏதோ ஒன்று நமக்கு புரிய இல்லை. நான் இந்த பைபிளை சொன்னேன் இல்லையா, பைபிள்ல இயேசு கிறிஸ்து சொன்ன சில வார்த்தைகளை சொல்றேன். முதல் வருகின்ற மூத்தோன் சொல். இப்ப இது நான் சொன்னதெல்லாம் ஏன் சொல்லு, இப்போதான் ஃபர்ஸ்டா ஓபன் பண்றேன். இன்னைக்கு அவருக்கு பர்த்டே இல்லை, it's a tribute, a tribute for Jesus Christ. ஒரு சொல்லுங்க. மனசுல நிறைய இளைய குழந்தைகள் வந்திருக்கிறீர்கள். இந்த பெருவிழா குழுவிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏனென்றால் எங்கே இளைஞர்களும் குழந்தைகளும் ஒரு நிகழ்ச்சிக்கு வருகிறார்களோ நீங்க கவலைப்படவே வேண்டாயா. இன்னும் ஒரு 50 வருஷத்துக்கு இந்த பெருவிழா நடக்கும். வடம் பிடித்து வடம் பிடித்து பிள்ளைகள் எடுத்துக்கொண்டு செல்வார்கள். பாருங்க, 10 கன்னிமார்கள் தூங்கிட்டு இருக்காங்க. இது ஒரு காட்சி. 10 பேர் தூங்கிட்டு இருக்காங்க. பைபிள்ல வரக்கூடிய ஒரு கதை. நாம தான் படிக்கிறது இல்லையா? அதை இன்னிலேருந்து ஆரம்பிங்க படிக்கிறது. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, படிக்கலாம். 10 பேர் படுத்துட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு அசிரீரியா ஒரு குரல் வருது. உங்கள் மணவாளன் வந்து விட்டார், ஆயத்தமாக இருங்கள். இப்ப நீங்க மணவாளன் வந்து விட்டார டெலீட் பண்ணிடுங்க. மூத்தோன் சொல், ஆயத்தமாக இருங்கள். STAYALERT, stay prepared. மனசுல இவ்வளோ கிடக்குதுங்க. இதோ 9 மணி வரைக்கும் பேசுறதுக்கு இவ்வளோ விஷயம் கிடக்குது. ஆயத்தமாக இருக்க வேண்டும். யார் முன்னால வராங்க யார் பின்னால வராங்கன்றது அவங்களுக்குள்ள போட்டி. உள்ள உள்ள விவேகானந்தர் அடுத்து நின்றுகிட்டு இருக்கிறார், கிருஷ்ணர் நிற்கிறார், புத்தன் நிற்கிறார், வருவாங்க எல்லாருமே. ஆயத்தமாக நாம் இருக்க வேண்டும். இது சொல். ஸ்கூல் சில்ட்ரன் வந்திருக்கிறீங்க, STAYALERT. உன்னையும் தான் பின்னால் திரும்பி பார்த்தா 10 பேர் தூங்கிட்டு இருக்காங்க. சொல் வந்துருச்சு, ஆயத்தமாக இருங்க, ஸ்டே ப்ரிப்பேர்ட். எந்திரிச்சாங்க. எனக்கு இதுல என்ன எனக்கு ஆச்சரியம்னா, எனக்கு இதுல மத கருத்தே தேவையில்லைங்க. நான் பகவத்கீதை படிக்கிறேன், எனக்கு மத கருத்தே தேவையில்லைங்க. எனக்கு குரான் படிக்கிறேன்னா மத கருத்து தேவையில்லைங்க. எனக்கு மனிதனை வழிபடுத்துறதுக்கு ஏதாவது இருக்கிறா சொல், எடுத்து செல்கிறேன் நான். மனிதனை வழிபடுத்துதா சொல்லு, அதுக்குள்ள ஏதேனும் ஒரு சூட்சுமம் வச்சிருக்கிறியா சொல்லு, எடுத்துக்கிறேன் நான். ஆயத்தமாக இருங்கள். எழுந்திருச்சாங்க எல்லாருமே. காலை நேரம். என்னடா இது ஆயத்தமாக இருங்கள்ன உடனே அதுல கொஞ்சம் புத்திசாலி கன்னிமார்கள், ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்ற கதை, புத்திசாலி கன்னிமார்கள் என்ன பண்ணாங்கன்னா தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு மேத்தமேட்டிக்ஸ்ன்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அடுத்து இன்னொரு ஒரு சப்ஜெக்ட் அறிமுகப்படுத்திட்டாங்க, applied mathematics, psychology applied psychology, biology applied biology. இதோ நான் பேசிட்டு இருக்கிறது லிட்ரேச்சர், அப்ளைடு லிட்ரேச்சர். அப்ளை பண்ணிக்கோங்க, லைஃப்ல அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் சூழல் எனக்கு தெரியாது, நீங்கள் எதற்காக நான் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று இறைவன் என் வாயிலாக உங்களுக்கு சொல்ல நினைக்கிறான் என்று எனக்கு தெரியாது. நீங்கள் ஆயத்தமாக இருந்து கொள்ளுங்கள். தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். புத்தியற்ற கன்னிமார்கள் கேட்டார்கள், இப்பொழுதுதானே விடிந்திருக்கிறது, எதற்கு தீப்பந்தம்? புத்தியுள்ள கன்னிமார்கள் சொன்னார்கள், எப்பொழுது வருவார் என்று தெரியாது, இரவாய் போனால். இங்க நிறுத்துங்க, இதுக்கு பைபிள் தேவை கிடையாது, நானே போதும். பைபிள் என்ன சொல்லுது பாருங்க. அவர்கள் என்ன செய்தார்கள்? தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டவுடன் புத்தியற்ற கன்னிமார்கள் புத்தியுள்ள கன்னிமார்களை பார்த்து தானும் தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் செல்ல ஆரம்பிக்கின்ற பொழுது புத்தியுள்ள கன்னிமார்கள் கூடுதலாக எண்ணெயையும் எடுத்துக்கொண்டார்கள். சரியா? ஆயத்தமாக இருங்கள். எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். STAYALERT. போனாங்களா? காத்திருக்கிறார்கள். நினைச்ச மாதிரியே மணவாளன் வருவதற்கு காலதாமதம் ஆயிற்று. நீங்க கன்னிமார்கள் ஏன் தெரியுமா உங்களுக்கு சொல்றாங்க? அவங்க கையில ஒரு மோதிரம் போட்டிருப்பாங்க. அது இறைவனை மணாளனாக நினைத்து போடப்பட்ட மோதிரம். இறைவனுக்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். இறைவன் தான் அவருக்கு மணவாளன். அவர்கள் இறைவனுக்காக காத்திருக்கும் கன்னிமார்கள். சிஸ்டர்ஸ்னு சொல்றோம்ல, அவங்க கையில மோதிரம் போட்டு காத்திருப்பாங்க. அவங்க இறைவன் வருவதற்கு, மணாளன் வருவதற்கு காலதாமதம் ஆயிற்று. எல்லோரும் தீப்பந்தத்தை ஏற்றிக்கொண்டார்கள். இப்பதான் இருக்கு ட்விஸ்ட். மணாளன் வருவதற்கு இன்னும் தாமதமாயிற்று.
தீப்பந்தங்கள் அணையத் தொடங்கின. நீங்க அந்த பார்ட்டை படிச்சீங்கன்னா ஒரு த்ரில்லர் மூவி பார்க்குற மாதிரியே இருக்குங்க. தீப்பந்தங்கள் அணையத் தொடங்கின. புத்தி உள்ள கன்னிமார்கள் வச்சிருந்த எக்ஸ்ட்ரா எண்ணெயை தூக்கி போட்டு எரிய வைத்துக் கொண்டார்கள். புத்தியற்ற கன்னிமார்கள் இங்கதான் இருக்கு. பா, வேதம் இல்லையா? நாம் படிக்கவில்லை என்றாலும் அது வேதம் தானே. உபனிஷதம் நான் படிக்க மாட்டேன், நீ படிக்காத, அது வேதம். குரான் நான் படிக்காத, அது வேதம். திருக்குறள் படிக்காத, அது வேதம். நீ படிக்காததுனால அது வேதமா இல்லாம போகாது, அது வேதம். என்ன ட்விஸ்ட் பாருங்க. புத்தியற்ற கன்னிமார்கள் புத்தி உள்ள கன்னிமார்களிடத்தில் வந்து கெஞ்சினார்கள், எங்களுடைய பந்தங்கள் அணைய தொடங்கிவிட்டன, கொஞ்சம் எண்ணெய் தாருங்களேன். அவல நிலை. புத்தி உள்ள கன்னிமார்கள் சொன்னார்கள், எங்கள் எண்ணெய் எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது, நீங்கள் எண்ணெய் விற்பனை செய்கின்றவர்களிடம் போய் பெற்றுக்கொள்ளுங்கள். கதை பாருங்க எப்படி கிளைமேக்ஸ் மூவ் ஆகுது பாருங்க. அவர்கள் எண்ணெய் வரவில்லை என்றால், பந்தம் அணைந்து விட்டால் மணாளனை காண முடியாது என்பதற்காக எண்ணெய் வாங்கிக் கொள்ள அப்புறம் போனார்கள். மணாளன் வந்து விட்டார். தனக்காக காத்திருந்தவர்களோடு சென்று கோவிலில் கதவடைத்துக் கொண்டார். புத்தியற்ற கன்னிமார்கள் எண்ணெயை போட்டுக்கொண்டு ஓடி வந்து பார்க்கிறார்கள். மணாளன் வந்துவிட்டு போனது தெரிகிறது. வேகமாக கோயிலுக்கு ஓடுகிறார்கள். கோயில் கதவு சாத்தப்பட்டிருக்கிறது. கதவை தட்டுகிறார்கள். நாங்கள் உங்களுக்காக காத்திருந்த கன்னிமார்கள், கதவு திறங்கள். உள்ளிருந்து குரல் வருகிறது, யார் நீங்கள்? என்ன பயம் தெரியுமாங்க? அப்பா தானே, அம்மா தானே, குரு தானே, எல்லா மிஸ்டேக்ஸையும் திரும்ப செய்யலாம். காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. நீங்கள் யார்? நான் உங்களுக்காக காத்திருந்த கன்னிமார்கள். உள்ளிருந்து குரல் வந்தது. இயேசு கிறிஸ்து பேசினார், நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது. லேட்டா வரவங்களை வேடிக்கை பார்க்காம பேச்ச கேளுங்க. என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆகிறதில்லை, ஃபெயிலாக விடுறதில்லை. லேட்டாக வரவங்க பின்னாலேயே உட்காந்துக்கணும், இல்லைன்னா கிளாஸ் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இது ஒரு பழக்கம் ஆயிடுச்சுங்க. இங்கே வைத்தால வைத்தால நான் கத்திக்கிட்டு இருக்கிறேன், ஏன் லேட்டாக வந்துடும்? என் பேச்சு தான் முக்கியம், அவர் லேட்டாக வந்ததான் முக்கியம்.
இது கிளாஸ்லேயும் தான் நடக்குது, வீட்லேயும் தான் நடக்குது. நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது. இறைவன் பதில், இல்லை இல்லை, நாங்கள் உங்களுக்காக தான் காத்து கொண்டிருந்தோம், திறங்கள். இல்லை, எனக்காக காத்து கொண்டிருந்தவர்களோடு வந்து நான் கதவடைத்துக் கொண்டேன். கடைசி ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் காட், நீங்கள் திரும்பி போகலாம். கதை முடிஞ்சிருச்சுங்க. இறைவனாக இருந்தாலும் நாம் தயாராக இல்லை என்றால் நீங்க சொல்ல முடியுமா? நம் உயிரை பறிக்க வருகின்ற அந்த இறை தூதனிடத்தில் ஒரு செகண்ட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் என் லாக்கர் நம்பரை மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன், ஒரு வினாடி நிற்பான் அவன். நீங்கள் திரும்பி போகலாம். எவ்வளவு கதவு தட்டினாலும் கிடைக்காது. STAYALERT. இந்த வார்த்தை எனக்கு என் மூத்தோன் சொல்லிலிருந்து கிடைக்கிறது. Stay prepared.